செய்திக்கதம்பம்.
இன்றைய செய்தி கதம்பத்தில் இந்திய விண்வெளி ஆராய்ச்சி நிறுவனம் கலாம் இருநூற்றி ஐம்பது என்று பெயரிட்ட ராக்கெட்டின் இரண்டாம் கட்ட சோதனையை வெற்றிகரமாக மேற்கொண்டது. இது குறித்து விஞ்ஞான் பிரச்சார் அமைப்பின் முதுநிலை விஞ்ஞானி திரு தாவி வெங்கடேஸ்வரன் எமது செய்தியாளருக்கு அளித்த பேட்டி மற்றும் மக்களவைத் தேர்தல் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கை முன்னிட்டு நூறு சதவீத வாக்குப்பதிவு குறித்து நாமக்கல், தேனி மற்றும் சேலம் மாவட்டங்களில் நடைபெற்ற பல்வேறு விழிப்புணர்வு நிகழ்ச்சிகளின் தொகுப்புகள் உள்ளிட்டவை இடம்பெறுகின்றன. முதலில் கலாம் இருநூற்றி ஐம்பது ராக்கெட்டின் இரண்டாம் கட்ட சோதனை ஸ்ரீஹரிகோட்டாவில் உள்ள இஸ்ரோ பரிசோதனை நிலையத்தில் வெற்றிகரமாக மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இதுகுறித்து விஞ்ஞான் பிரச்சார் அமைப்பின் முதுநிலை விஞ்ஞானி திரு தாவி வெங்கடேஸ்வரன் எமது செய்தியாளருக்கு அளித்த பேட்டி.
ஒரு விண்வெளி ஸ்டார்ட் அப் இஸ்ரோவினுடைய உதவியோடு கலாம் இருநூத்தி ஐம்பது ராக்கெட் என்கின்ற ஒரு புதிய ராக்கெட்டை வடிவமைத்து வருகிறது. இந்த ராக்கெட்டில் எஸ் டூ மோட்டார் என்று சொல்லக்கூடிய ஒரு இன்ஜின் இருக்கிறது. இந்த இன்ஜினை சமீபத்தில் இஸ்ரோ உதவியுடன் பரிசோதனை செய்துள்ளார்கள். விண்வெளித்துறையில் தனியார் மயமாக்கம் என்பதன் தொடர்ச்சியாக அரசு இன்ஸ்பேஸ் என்ற ஒரு நிறுவனத்தை உருவாக்கியுள்ளது. இந்த இன்ஸ்பேஸ் இஸ்ரோவினுடைய தளங்களையும் வளங்களையும் நிறுவனங்களையும் பயன்படுத்தி தனியார் துறைக்கு தேவையான பரிசோதனை, தயாரிப்பு போன்ற பல்வேறு விஷயங்களில் உதவி செய்யக்கூடிய நிறுவனமாக செயல்படும். இந்த இன்ஸ்பேஸுடன் ஏற்பட்ட உடன்படிக்கையின் அடிப்படையில் அந்த தனியார் நிறுவனம் சமீபத்தில் எஸ் டூ மோட்டார் எவ்வளவு சரியாக இயங்குகிறது என்பதை பரிசோதிக்க இஸ்ரோவுக்கு அளித்தார்கள். ஸ்ரீஹரிகோட்டாவில் உள்ள பரிசோதனை நிலையத்தில் இஸ்ரோ சமீபத்தில் இந்த மோட்டாரை பரிசோதனை செய்தது. சுமார் நூத்தி தொண்ணூத்தி ஆறு தரவுகளை பதிவு செய்தார்கள். சோதனை ஓட்டத்திற்கு முன்பாக இந்த கருவி சரியாக செயல்படுகிறதா என்பதை பரிசோதனை செய்து சோதனைக்கு உட்படுத்தலாம் என்ற முடிவுக்கு வந்தார்கள். பின்னர் இந்த மோட்டாரை இயக்கி செயல்படுத்தி அதில் கிடைத்த தரவுகளை அந்த தனியார் நிறுவனத்தோடு பகிர்ந்துள்ளார்கள்.
மக்களவைத் தேர்தல் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கை முன்னிட்டு நூறு சதவீத வாக்குப்பதிவை நிறைவேற்றும் விதமாக இன்று நாமக்கல் மாவட்டத்தில் மாவட்ட நிர்வாகம் சார்பாக பல்வேறு விழிப்புணர்வு நிகழ்ச்சிகள் நடத்தப்பட்டன. இது குறித்து எமது செய்தியாளர் தரும் தகவல்கள்.
நாமக்கல்லில் மக்களவைத் தேர்தலை முன்னிட்டு மாவட்ட நிர்வாகம் மற்றும் பல்வேறு அமைப்புகள் சார்பில் நூறு சதவீதம் வாக்குப்பதிவை வலியுறுத்தி உறுதிமொழி ஏற்பு, சிலம்பம், பேரணி உள்ளிட்ட நிகழ்ச்சிகள் நடைபெற்றன. வருகின்ற மக்களவைத் தேர்தலில் நூறு சதவீத வாக்குப்பதிவை வலியுறுத்தி நாமக்கல் மாவட்ட நிர்வாகம் சார்பில் பல்வேறு விழிப்புணர்வு நிகழ்ச்சிகள் நடத்தப்பட்டு வருகின்றன. மாவட்ட மகளிர் திட்டம் மற்றும் பாரத மாதா சிலம்ப பயிற்சி பள்ளி, மாவட்ட மகளிர் திட்டம் உள்ளிட்ட பல்வேறு அமைப்புகள் சார்பில் மாவட்ட மகளிர் திட்ட திட்ட இயக்குநர் திரு கு செல்வராசு தலைமையில் நாமக்கல் பூங்கா சாலையில் நூறு சதவீதம் தேர்தலில் வாக்களிப்போம் என்று உறுதிமொழி ஏற்றுக்கொண்டனர்.
புதிய வாக்காளர்கள், ஆண்கள், பெண்கள் உட்பட பலரும் இதில் கலந்து கொண்டு தவறாமல் வாக்களிப்போம் என உறுதிமொழி ஏற்றுக்கொண்டனர். இதனையடுத்து எனது வாக்கு எனது பெருமை, நூறு சதவீதம் வாக்களிப்போம் என்ற தலைப்பில் மாவட்ட திட்ட இயக்குநர் கு செல்வராசு மக்களவைத் தேர்தல் விழிப்புணர்வு பேரணியை கொடியசைத்து தொடங்கி வைத்தார். இந்த பேரணியானது நாமக்கல் பூங்கா சாலை, உழவர் சந்தை, காந்தி சிலை, கோட்டை சாலை வழியாக சென்று நிறைவடைந்தது. இந்த பேரணியில் பொதுமக்கள், உழவர் சந்தைக்கு வந்த வியாபாரிகள் உள்ளிட்டோரிடம் அனைவரும் தவறாமல் வாக்களிக்க வேண்டும் என வலியுறுத்தி விழிப்புணர்வு துண்டு பிரசுரங்கள் வழங்கப்பட்டன.
சேலம் மாவட்டத்தில் மக்களவைத் தேர்தல் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கை முன்னிட்டு இருசக்கர வாகனத்தின் மூலம் வாக்களிப்பதன் அவசியம் குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்தும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதுகுறித்து எமது சேலம் செய்தியாளர் தரும் தகவல்கள்.
உலகின் மிகப்பெரிய ஜனநாயக திருவிழாவாக இந்தியாவின் நாடாளுமன்ற தேர்தல் திகழ்கிறது. கிராமங்களில் ஒரு திருவிழா நடைபெறுவதற்கு முன்பாக அதற்கான முன்னேற்பாட்டு பணிகள் மிகுந்த விறுவிறுப்புடன் நடைபெறும். குறிப்பாக திருவிழாவிற்கான மனநிலை இதுபோன்ற பணிகளின் போதே உருவாகிவிடும். இதற்கு இணையான பணிகளை தேர்தல் ஆணையம் தொடர்ந்து செய்து வருகிறது. இதன் ஒரு பகுதியாக இளைஞர்களுக்கு மிகவும் பிடித்த இருசக்கர வாகன பயணத்தின் வாயிலாக வாக்களிப்பதன் அவசியம் குறித்து சேலத்தில் நடத்தப்பட்ட பேரணி வாக்காளர்களை பெரிதும் கவரும் வகையில் அமைந்திருந்தது. சேலம் மகாத்மா காந்தி விளையாட்டு மைதானத்தில் இருந்து மாவட்ட தேர்தல் அலுவலரும் மாவட்ட ஆட்சியருமான டாக்டர் பிருந்தாதேவி தலைமையில் நூற்றுக்கணக்கான மாணவ மாணவியர் இருசக்கர வாகனங்களில் தேசிய கொடியை கையில் ஏந்தியபடி பேரணியாக வந்த காட்சி உணர்வு பூர்வமான தாக்கத்தை ஏற்படுத்தியது. அனைவரும் தவறாமல் நாடாளுமன்ற தேர்தலில் வாக்களிக்க வேண்டும், பணம் மற்றும் பரிசு பொருள் பெறாமல் நேர்மையான முறையில் தேர்தலில் பங்கேற்க வேண்டும் என்பது போன்ற விழிப்புணர்வு வாசகங்கள் எழுதப்பட்டிருந்த பதாகைகளையும் மாணவ மாணவியர் கையில் வைத்திருந்தனர். மகாத்மா காந்தி விளையாட்டு மைதானம் தொடங்கி குமாரசாமிப்பட்டி, அஸ்தம்பட்டி, அழகாபுரம், ஐந்து ரோடு சந்திப்பு, நான்கு ரோடு சந்திப்பு வழியாக மீண்டும் மைதானத்தை அடையும் வகையில் பேரணி நடைபெற்றது. பேரணியில் பங்கேற்ற ஆயிரத்திற்கும் மேற்பட்ட அனைவரும் தலைக்கவசத்தை அணிந்தபடி கலந்து கொண்டனர். இளைஞர்களுக்கு மிகவும் பிடித்த பைக் பயணத்தை தேர்தல் விழிப்புணர்வுக்காக பயன்படுத்தியது அவர்களிடையே மிகப்பெரிய மகிழ்ச்சியை ஏற்படுத்தியது.
இப்போ தான் நான் ஃபஸ்ட் டைம் ஓட்டு போட போகிறேன். நான் ஓட்டு போகிற அவேர்னஸ் இது பண்ணுறதுக்காக தான் பைக் ரேலி பண்ணுறோம். எல்லாம் ஓட்டு போடணும். அவங்களோட அப்போ தான் அவங்க அவங்க தனித்துவத்தை தெரிவிச்சுக்க முடியும். அவங்களோட நீட்ஸ் எல்லாம் அப்போ தான் தெரிஞ்சுக்க முடியும். ஃபஸ்ட் டைம் ஓட்டு போய் எக்ஸைட்டிங்காக இருக்குது.
என் பேர் சக்தி. நான் வந்து ஏவிஎஸ் காலேஜில் படிக்கிறேன். இங்கே வந்து நாங்கள் பைக் ரேலி நடத்துகிறோம். நூறு சதவீதம் மக்கள் வந்து அவங்க ஜனநாயக கடமையை நூறு சதவீதம் முழுமையாக கான்ட்ரிபியூட் பண்ணணும் அப்படின்றதுக்காக இங்கே பைக் ரேலி நடத்துகிறோம் நாங்கள்.
ஆக்சுவலாக இந்த ரேலி பார்த்தீங்கன்னா ஓட்டோட விழிப்புணர்வு நடத்துறாங்க. ஸோ எல்லாருமே இங்கே மோஸ்ட் ஆஃப் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் தடவை ஓட்டு போடுறாங்க. ஸோ ஓட்டோட இம்பார்ட்டன்ஸ்க்காக இந்த ரேலி நடத்துகிறோம்.
வாகனங்கள் வாலிபத்தின் அடையாளம் மட்டுமல்ல, நாட்டின் எதிர்காலத்தை நிர்ணயிக்கும் வாக்குகளின் வலிமையை உணர்த்தும் அஸ்திவாரமாக உள்ளது என்பதை இந்த பேரணி நிரூபித்துள்ளது.
தேனி மாவட்டத்தில் நூறு சதவீத வாக்குப்பதிவை வலியுறுத்தும் கையெழுத்து இயக்கம் நடைபெற்றது. இதுகுறித்து எமது செய்தியாளர் தரும் தகவல்கள்.
வாக்களிப்பது என்பது நமது தலையாய ஜனநாயக கடமைகளில் ஒன்று. அதனை தேர்தல் நாளன்று வாக்குப்பதிவு இயந்திரத்தில் வாக்காக செலுத்துவதில்தான் அந்த ஜனநாயகத்தை தலைத்தோங்கச் செய்ய முடியும். அந்த வகையில் வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் அனைவரும் வாக்களிக்க வேண்டும் என்பதை வலியுறுத்தும் விதமாக தேனி கானாவிலக்கு பகுதியில் உள்ள தனியார் செவிலியர் கல்லூரியில் முதல் தலைமுறை வாக்காளர்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டது.
தேர்தல் நடத்தும் அலுவலரும் மாவட்ட ஆட்சித் தலைவருமான சஜீவனா தலைமையில் நூறு சதவீத வாக்குப்பதிவை வலியுறுத்தும் கையெழுத்து இயக்கத்தில் பங்கேற்ற பின்னர் தேர்தலில் நேர்மையாக வாக்களிப்பது குறித்த உறுதிமொழியினை கல்லூரி மாணவிகள் எடுத்துக்கொண்டனர். நிகழ்ச்சியில் பேசிய மாவட்ட ஆட்சியர் வாக்களிப்பதன் அவசியம் மற்றும் முதல் தலைமுறை வாக்காளர்கள் எதையெல்லாம் தெரிந்து கொண்டு வாக்களிக்க வேண்டும் என்பது குறித்து எடுத்துரைத்தார். முதல் முறையாக வாக்களிக்க உள்ளதை எதிர்நோக்கி காத்திருப்பதாக மாணவிகள் மகிழ்ச்சியோடும் பெருமையோடும் தங்கள் கருத்துக்களை தெரிவிக்கின்றனர்.
எங்க காலேஜுக்கு கலெக்டர் மேம் வந்து எங்களை விசிட் பண்றதே எங்களுக்கு ரொம்ப பெரிய மகிழ்ச்சியா இருக்குது. அது மட்டும் இல்லாம நாங்க இப்ப எல்லாருமே சேர்ந்து ஃபர்ஸ்ட் டைம் ஓட் பண்ண போறோம்னு நினைக்கும் போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. என்ன ஒரு ஒத்துமைன்னு பாத்துக்கிட்டீங்கன்னா லோக்சபா எயிட்டீன், அதே மாதிரி நாங்க எயிட்டீன் பிளஸ் மக்களால் மக்களுக்காகவே மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஆட்சி வந்து இப்ப நம்ம நடைமுறையில இருக்குன்னு நினைக்கும் போது ரொம்ப பெருமையா இருக்கு. சும்மா அம்மா அவங்க எல்லாம் போட்டு வரும்போதெல்லாம் ரொம்ப எக்ஸைட்மெண்டா இருக்கும். அடுத்து நம்ம எப்படா கையில இந்த மாதிரி எல்லாம் மை வைப்போம் அந்த மாதிரி நினைக்கும் போது. பட் இப்ப நாங்களே எயிட்டீன் பிளஸ் ஆயிட்டோம், எங்களுக்கும் இந்த உரிமை வந்துருச்சு, நாங்களும் இந்திய குடிமகன் ஆயிட்டோம் அப்படின்னு நினைக்கும் போது ரொம்ப பெருமையா இருக்குது. இனி எப்ப ஏப்ரல் நைன்டீன் வரும்னு சொல்லிட்டு ரொம்ப ஈகரா வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். நாங்களும் ஓட்டு போட போறோம், மைலாம் எழுத போறோம். சோ ரொம்ப ஈகரா வெயிட் பண்ணிட்டு இருக்கோம்.
எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் வரலட்சுமி. எனக்கு பதினெட்டு வயசு ஆகுது. நான் என்ஆர்டி காலேஜ்ல செகண்ட் இயர் படிச்சிட்டு இருக்கேன். இப்போ ஃபர்ஸ்ட் டைம் நம்ம வந்து ஓட்டு போட போறோம். நம்ம தேர்ந்தெடுக்கிற நபர் வந்து சரியா இருந்தாதான் நம்மளோட நாட்டோட தலையெழுத்து சரியா இருக்கும். பீப்புள்ஸ் வந்து அடுத்து நல்லா வந்து அவங்களோட லைஃபை வந்து இது பண்ண முடியும். இப்ப நடந்து போற நம்ம பாதையில வந்து மேடு பள்ளம் இருந்தா நம்மளால வந்து சரியா வந்து பயணிக்க முடியாது. அந்த மாதிரிதான் வாழ்க்கையில நம்ம தேர்ந்தெடுக்கிற நபர் சரியா இருக்கணும். நம்ம போற பாதைகளை நம்ம சரியா உருவாக்கணும். நம்ம சரியா உருவாக்குறப்பதான் அடுத்த வர தலைமுறை நம்மளை பார்த்து தேர்ந்தெடுப்பாங்க. My vote my right. April நைன்டீன்காக நாங்க ரொம்ப வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். எல்லாரும் மறக்காம ஓட்டு போட்டுருங்க.
ஜனநாயக திருவிழாவில் பங்கெடுத்து வாக்காளராகவும் இந்திய குடிமகனாகவும் உயர்ந்து நிற்போம்.
நாமக்கல் மாவட்டத்தில் வரும் மக்களவைத் தேர்தலில் வாக்களிக்க உள்ள முதல் முறை வாக்காளர் தெரிவிக்கும் கருத்துக்கள்.
என் பேர் பிருந்தா செந்தில்குமார். நான் ஃபஸ்ட்டு பிஎஸ்சி ஃபிசிக்ஸ் படிச்சிட்ருக்கேன் முத்தாயம்மாள் காலேஜில். இந்த வருஷம் நான் வந்து ஃபஸ்ட்டு டைம் ஓட் போட போகிறேன் ஏப்ரல் நைன்டீன் நடக்கக்கூடிய அந்த எம்பி எலெக்ஷனில். ஸோ இதில் வந்து இந்தியாவில் வந்துட்டு மக்களுக்கு இவ்வளோ உரிமை கொடுக்கறது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நானும் இதில் ஒரு மெம்பராக இருக்க போகிறேன் அப்படின்றது ரொம்ப பெருமையாக இருக்குது. நம்மளுடைய வசதியை வந்து இன்னும் மேம்படுத்தி தர எலெக்ஷன் கமிஷன் வந்துட்டு நமக்கு அருகில் இருக்க பள்ளிக்கூடங்கள்லேயே பூத் அமைச்சு தராங்க. இது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நானும் ஃபஸ்ட் டைம் ஓட் பண்ண போகிறேன். நீங்களும் ஃபஸ்ட் டைம் நீங்களும் ஓட் பண்ணி நல்ல ஒரு எம்பியை தேர்ந்தெடுக்கணுன்ட்டு கேட்டுக்கிறேன். இது வரைக்கும் ஓட் போடுறது எப்படின்லாம் எனக்கு தெரியாது. ஸோ நான் ரொம்ப எக்ஸைட்டடாக இருக்கேன் அந்த ஓட் பண்ணுறதுக்கு. காலையில் நேரமாக எந்திரிச்சு போய் நான் தான் ஃபஸ்ட்டு ஓட் போடணும் அந்த மாதிரி எனக்கு ஒரு தாட் இருக்குது. கண்டிப்பாக அதையும் பண்ணுவேன்னு நினைக்கிறேன். ஏன்னா அந்த மிஷினெல்லாம் நான் இன்ன வரைக்கும் பார்த்ததில்லை. அதுவும் இல்லாமல் அந்த நம்மளுடைய கையில் வைக்கிற அந்த மை நானும் வைக்கணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்பட்றேன். இந்த ஜனநாயகத்தில் நானும் ஒரு மெம்பராக இருக்க போகிறேன் அப்படின்றதுல ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நீங்களும் மறக்காமல் ஓட் போடுங்க.
இத்துடன் இன்றைய செய்திக்கதம்பம் நிறைவு பெறுகிறது.